ஹாய், அன்பான உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பழைய காலத்து முறையில் தாங்க நம்ம சமையல் வச்சு சாப்பிட போகிறோம். அதுவும் மண்பானை சமையல் தான். அந்த இடம்தான் இது. நான் வந்து இந்த இடம் வந்து வெயில் வந்துடுச்சு, ஆனால் நிறைய மரம் நிற்கிது. அதனால வெயிலோட தாக்கம் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி அடுப்பில் வந்து சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து செய்து பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு இது ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஆனால் சீக்கிரமாக வேலை முடியுங்க. நம்ம வந்து சோறு பொங்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். நான் இந்த மாதிரி மண்பானை தான் எடுத்திருக்கேன். இதிலெல்லாம் நம்ம சோறு பொங்கி வடித்து வச்சுட்டு அதோட வாசத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறமா வத்தல், மல்லியில் வந்து நான் வந்து பொடியாக அரைச்சி வச்சுருவேங்க. அந்த மல்லி பொடியில் வந்து ஜீரகம், மல்லி, கருவேப்பிலை, வெந்தயம், சுக்கு, நல்ல மிளகு இது எல்லாம் மொத்தமாக போட்டு சேர்த்து நான் அரைச்சி வச்சுருவேன். இன்றைக்கி நம்ம வந்து ஐம்பது ரூபா சாலை மீன் தாங்க வாங்கியிருக்கோம். அதை ரெண்டாக பிரித்து எடுத்துட்டோம். இதில் வந்து நான் அரை கிலோ கிழங்கு எடுத்திருக்கேன். அப்புறமா மாங்காய் சீசன் அப்படின்ன உடனே எங்கள் வீட்டிலேயே காய்ச்ச மாங்காயில் ஒரு மாங்காய் நான் எடுத்திருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, அரைச்சி வச்ச மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த சட்டியில் முக்கால் பாகம் வர்றது வரைக்கும் தண்ணியெல்லாம் சேர்த்து இதை நம்ம ரெடி ஆக்கிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சமையல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிழங்க பெருசு பெருசாக வெட்டி போட்டு இதை நம்ம குழம்பு வச்சு சாப்பிடும்போது, இந்த கிழங்கை எடுத்து வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் வந்து முதல்ல வச்ச அடுப்பு வேறு மாதிரி, இது வந்து பொடி அடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடுப்பில் வந்து நம்ம வந்து விறகே தள்ளி ஒரே ஒரு வெ விறகு வச்சா போதுங்க, இந்த குழம்பு ரெடி ஆயிரும். இது நம்ம ரெண்டு குழம்பு இதில் செஞ்சு முடிச்சிடலாம் அந்த அடுப்பில். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து கேஸ் அடுப்பை விட இந்த இந்த அடுப்பெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் வேலை முடிஞ்சிடும். ஆனால் இது நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறதுனால நம்ம இதை செய்ய முயற்சி பண்ண மாட்டோம். ஈஸியாக அந்த காலத்தில் வேலையை முடிக்கிறதுக்கு இந்த மாதிரி தாங்க செஞ்சாங்க. ஆனால் இதை நம்ம யாருமே இப்போ ட்ரை பண்ணுறதும் இல்லை, நமக்கு இது செய்யவும் வராது. இப்போ எல்லாத்துக்கும் அந்த சூழ்நிலையே அமையாமல் போயிட்டு, எனக்கு ஏதோ கொஞ்சமாக இடம் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் அடிக்கடி இந்த மாதிரி சமையல் செஞ்சு இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா நம்ம சமையல் அங்கே செஞ்சு நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனால் அந்த இடைவேளை நேரத்தில் நம்ம இந்த ரோஜாவை பார்த்துடலாம் வாங்க. இந்த ரோஜா வந்து நான் சமீபத்தில் தாங்க வாங்கினேன். இது வந்து மஞ்சள் செம்பருத்தி. இது வந்து வாங்கும்போது பூத்து இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. இது வந்து மஞ்சள் செ செவந்தி. இது எல்லாமே நான் வந்து இந்த மாதிரி டப்பாவில் வச்சு தான் வெயில் உள்ள இடத்துல வச்சுருக்கேன். அது ரொம்ப பூ பூக்குதுங்க. ஆனால் நான் தவறாமல் ரோஜாவுக்கு ரெண்டு நேரம் தண்ணி விட்டுருவேன். அப்போ தான் அது வந்து ரொம்ப நல்லா இருந்த மாதிரி எனக்கு தெரியுது. நீங்களும் அந்த மாதிரி ரோஜா வளரலை பூக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு நேரம் தண்ணி விட்டு அதை வந்து அப்பப்போ நம்ம வந்து அதோட வேலைப்பாடுகளை சரியாக பண்ணோன்னா அது ரொம்ப நல்லா வருது. பார்க்கவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சோறு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வடிக்கிறதுக்கு தயாராகிட்டோம். இந்த மாதிரி சோறு வடிக்கிறதுக்கு இப்போல்லாம் எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க. எனக்கு இது பழக்கமாயிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இதை செய்யும்போது அந்த வேலை வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது நம்ம இன்னொரு டிஷ்ஷு தான் செய்ய போகிறோம். இது வந்து புளியங்காய். இப்போ வந்து புளியங்காவும் சீசன் தான். நான் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்து தான் அந்த புளியங்காய் பறிச்சுட்டு வந்தேன். பக்கத்துலலாம் இது இல்லை. முன்னாடி வந்து எங்கள் அம்மா அந்த மாதிரி புளியங்காயில் வந்து மீன் வச்சு அவிச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஆசை எனக்கு வந்துச்சு. அதனால் நம்மளும் ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து குழம்பு மசாலா, வத்தல் பொடி, அப்புறமா வந்து கருவேப்பிலை, உப்பு, புளியங்காய், மீன் இவ்வளோ தாங்க. இதை வந்து நம்ம நல்லா வத்த வச்சு எடுத்துக்கணும். அவியல் மாதிரியே நம்ம செஞ்சுக்கணும். இதில் வந்து ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் உடம்புக்கு நல்லாயிருக்கும், எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். குழம்பு ஒரு வழியாக ரெடி ஆரம்பிச்சிட்டு நான் வந்து பாதி கிழங்கு, மாங்காய் இதெல்லாம் வெந்த பிறகு தாங்க இதுக்கு உப்பெல்லாம் போட்டு நான் சரி பார்ப்பேன். புளியங்காய் வெந்துடுச்சு. ஆனால் குழம்பு இன்னும் கொஞ்சம் வற்றணும் நமக்கு. இந்த மாதிரி சமையல் யாருக்கெல்லாம் செய்கிறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாருமே லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சமையல் செய்கிறதுக்கு இப்போ எல்லாத்துக்குமே இதோட சூழ்நிலைகள் வந்து அமையாதுங்க. அதனால தான் எல்லோரும் நமக்கு தகுந்தபடி சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நான் சமையல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். அதே இடத்துலையே உட்காந்து நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிழங்கும் இந்த புளியை போட்டு இந்த புளிங்கங்காயை வந்து நம்ம கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணால் அதோட சாறு வந்து வரும். அதை விட்டு நம்ம சாப்பிடும்போது அப்படி ஒரு புளிப்பு சுவையோடு அந்த சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் சாப்பிட்டு முடித்தோடனே எங்கள் வீட்டுக்காரங்களும் இதிலே உட்காந்து என் பையனும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். என் பையன் கேட்ட ஒரு கேள்வி, அது எப்படிம்மா இந்த அடுப்பில் சமைச்சு இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குமா, இது எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என் பையன் கேட்டான். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த அனுபவத்தையும் நீங்கள் பழக்கி கொடுத்து பாருங்கள். ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.